வணக்கம் நேர்களே. எழுபது எண்பதுகளிலெல்லாம் மிகவும் கொடிகட்டி பறந்த ஒரு நகைச்சுவை நடிகர் யார் அப்படின்னு சொன்னால் நாகேஷ் அவர்கள். அவர்களோட நடனத்துக்கும் டைமிங் காமெடிக்கும் நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி அவர் நடனத்தை வந்து உடலை வளைச்சி பயங்கரமாக ஆடுவார். அதே மாதிரி அவரோட பையன் வந்து ஆனந்த் பாபு இருக்கார் பாருங்களேன், அவரும் அந்த ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய மேடைகளில் வந்து டான்ஸ் ஆடியிருக்கிறாரு. நாகேஷ் அவர்கள் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு நடிப்பில் தீராத தாகம் இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். நடிக்கணும், மேடையில் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் அந்த மத்திய அரசாங்கத்து வேலையே விட்டுட்டு வந்து என்ன பண்ணார், நாடகம் நடித்தார். நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்தப்ப அவருக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிது. அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி கவிஞர் வாலியோட தான் ஒன்றா தங்கியிருந்தார் ஒரே அறையில். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அருமையான நண்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நடிகர் திலகம், மக்கள் திலகத்தோட எல்லாம் ரொம்ப நிறைய படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் அவர்கள் அவராக இயக்கிய படம் வந்து உலகம் சுற்றும் வாலிபன். அந்த படத்தில் எல்லாமே வந்து திரைக்கதை, வசனம், நடிகர் எல்லாமே அவர் தான். அந்த படத்தில் நாகேஷ் அவர்களும் நடித்தாங்க. அந்த படம் வந்து ஜப்பான், மலேசியா, ஹாங்காங் போன்ற வெளிநாடுகளில் தான் ஃபுல்லாக படமாக்கப்பட்டது. ஒரு நாள் படப்பிடிப்பப்ப நாகேஷ் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட நண்பர்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எம்ஜிஆர் வந்து லட்ச லட்சமாக கொட்டி படத்தை எடுத்துகிட்ருக்கிறாரு, அதை வெளிநாட்டில் வந்து எடுத்துகிட்ருக்கிறாரு. ஆனால் கதை தான் என்னன்னு தெரியல. இங்கே ஓடுங்கிறாரு, அங்கே ஓடுங்கிறாரு, இப்படி நடங்கிறாரு, அப்படி நடங்கிறாரு, இப்படி டான்ஸ் ஆடுங்கிறாரு. ஆனால் இது எல்லாம் எப்படி கதைக்கு பொருந்தும் அப்படின்றது தான் எனக்கு தெரியல. இது இப்படியெல்லாம் வந்து படம் எடுத்தால் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டார். இந்த விஷயம் வந்து எம்ஜிஆர் அவர்களின் காதுக்கு வந்து போயிடுது. ஆனால் அவர் வந்து நாகேஷ்ட எதுவுமே கேட்கல, ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டு படத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எம்ஜிஆர் அவர்கள் வந்து எடிட்டிங்கில் ரொம்ப அருமையாக வேலை செய்வார். அவர் எடிட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு நாகேஷை கூப்பிட்டு அந்த படத்தை போட்டு காமிச்சாராமா. கா காமிச்ச உடனே, என்ன நாகேஷ், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் வந்து நல்லா ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராமா. அதுக்கப்புறம் தான் தெரியுமா நாகேஷ் அவர்களுக்கு நம்ம பேசினது வந்து எம்ஜிஆர் அவர்களோட காதில் விழுந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாகேஷ் வந்து ரொம்ப துடுக்காக பேசுவார், கிண்டல் அடிப்பார், இந்த மாதிரியான கேரக்டர் அவர். இருந்தாலும் அவர் வந்து அந்த சே திரையுலகில் ரொம்ப அருமையான ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படின்ற ஒரு பேர் வந்து அவருக்கு என்ன நிலச்சிட்டு தான் இருக்குது. எம்ஜிஆரை பார்த்தீங்க அப்படின்னாக்க தன்னை விமர்சித்தவங்கள கூட என்ன பண்ணுறாரு, மன்னிச்சிடுவார். மன்னிச்சிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்கள ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு செஞ்சிடுவார். இதுதான் எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற ஒரு தனித்துவமான குணம். நன்றி, வணக்கம்.